பொறுத்தது போதும் கொந்தளித்த பா ரஞ்சித், சினிமா துறையில் கிளம்பிய பூகம்பம். சினிமா துறையில் இருக்கும் இயக்குனர் பா ரஞ்சித் அவ்வப்போது சினிமா குறித்தும் அரசியல் குறித்தும் பேசுவதை வழக்கமாக கொண்டுள்ளார். அந்த வகையில் இயக்குனர் பா ரஞ்சித் ஆளும் திமுக அரசுக்கு எதிராக கேள்வி எழுப்பியிருப்பது பரபரப்பை கிளப்பியுள்ளது. தமிழகத்தில் சட்டமன்ற தேர்தல் தொடங்க பத்து மாத காலம் உள்ள நிலையில் ஆளும் கட்சியான திமுகவும் எதிர்க்கட்சிகளான அதிமுக, பாஜக போன்ற கட்சிகள் தேர்தல் பிளானை போட்டு வருகின்றன. இந்நிலையில் தான் திமுக தேர்ந்தெடுத்துள்ள தேர்தல் வியூக அமைப்பாளர்கள் இப்போது களத்தில் இறங்கி தீவிர வேலையில் கவனம் செலுத்த தொடங்கியிருக்கின்றனர். அதன் பேரிலேயே முதல்வர் ஸ்டாலின் உங்களை தேடி என்ற பெயரில் மாவட்டம் தோறும் கள ஆய்வு மேற்கொண்டு வருகிறார். ஆனால் எதிர்க்கட்சியான அதிமுக உள்ளிட்ட கட்சிகள் பெரியதாக களத்தில் இறங்கி வேலை செய்ய ஆரம்பிக்கவில்லை. இந்த சூழ்நிலையில்தான் தமிழ்நாடு முதலமைச்சர் mkstalin அவ்வப்போது திமுக தொண்டர்களுக்கு கடிதம் எழுதுவது வழக்கம். அதேபோல் உங்களில் ஒருவன் என்ற தலைப்பில் கேள்வி பதில்களுக்கு வீடியோ மூலம் பதில் அளித்து சமூக பக்கத்தில் வீடியோ வெளியிட்டுள்ளார். அதில் கூட்டணி கட்சிகளின் கருத்து வேறுபாடு, பட்ஜெட், டெல்லி தேர்தல் தோல்வி உள்ளிட்ட பல விவகாரங்கள் குறித்து பேசியிருந்தார். அந்த வீடியோவில் தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு பிரச்சினை குறித்து ஏதும் பேசாமல் மற்ற கட்சியின் செயல்பாடுகள் குறித்தே பேசியுள்ளார். இதனையடுத்து தமிழ்நாட்டில் மிக கொடுமையான சாதி ரீதியிலான வன்கொடுமைகள் தங்கு தடையின்றி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதையாவது ஒப்புக்கொள்வாரா முதல்வர் என கேள்வி எழுப்பியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள பதிவில், தமிழ்நாட்டில் மிக கொடுமையான சாதி ரீதியிலான வன்கொடுமைகள் தங்கு தடையின்றி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கடந்த சில தினங்களில் மட்டும் பல வன்முறை சம்பவங்கள் தலித் மக்களின் மீது நிகழ்த்தப்பட்டிருக்கிறது. இதை தடுக்க அல்லது குறைந்தபட்சம் இப்படி நடந்து கொண்டிருக்கிறது என்பதையாவது ஒப்புக்கொள்வீரா மாண்புமிகு முதல்வர் ஸ்டாலின் அவர்களே? தங்கள் அமைச்சரவையின் கீழ் இயங்கும் ஆதிதிராவிட துறைகளுக்கும் தனித்தொகுதி எம்எல்ஏ எம்பி அவர்களுக்கும் இதைவிட வேறு முக்கியமான பணிகள் இருப்பதால் நாங்கள் வேண்டுமானால் சமீப காலங்களில் தலித்துகள் மீது நிகழ்த்தப்பட்ட வன்கொடுமைகள் குறித்து அறிக்கை சமர்ப்பிக்கிறோம், நன்றி என கூறியுள்ளார். இந்த நிலைமையில் சினிமா துறையில் இருக்கும் நபர்களே அரசுக்கு எதிராக போர்க்கொடி தூக்கியுள்ளாரா என்ற சந்தேகத்தை கிளப்பியுள்ளது. paranjith பொதுவாக திமுகவுக்கு எதிராக எந்தவித கருத்தும் தெரிவிக்காமல் மௌனம் காத்து வரும் நிலையில் இப்போது என்ன ஆதாயத்திற்காக திமுகவை எதிர்க்கிறார் என்ற சந்தேகம் எழுந்துள்ளது. தலித் மக்களுக்கு தினம்தோறும் பாதுகாப்பற்ற சூழ்நிலை நிலவி வரும் நிலையில் இன்று விழித்துக் கொண்டு ரஞ்சித் பேசுவது திருமாவளவனுக்கே போட்டியாக இருப்பாரோ என பல கேள்விகள் எழுந்திருப்பதாக கூறப்படுகிறது. இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.